அடுத்த ஒரு வாரம் 10 நாளுக்கு வந்து எல்லா தேட்டரும் திருவிழா மாதிரி இருக்க போகுது. ஏன் சொல்றேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Sachin re release. ஆமாம், சச்சின் ரிலீஸ் ஆகும்போது உங்களுக்கு என்ன ஏஜ்?
சார் நான் அப்பதான் 3 வயசு குழந்தை சார்.
3 வயசு குழந்தையா நீங்க? நான் வந்து 9த்தோ 10த்தோ படிச்சுட்டு இருந்தேன். பட் ஆனால் அந்த ஃபீல் இருக்குல்ல. இப்போ நீங்கள்லாம் மெர்சல் விஜயை தான் பார்த்துருப்பீங்க, தெரி விஜயை தான் பார்த்துருப்பீங்க. நாங்கள் சச்சின் விஜய் பார்த்துருக்கோம், கில்லி விஜயை பார்த்துருக்கோம். எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு 90s கிட்டுக்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு ரீவைண்ட் பண்ணி ஒரு 20 வருஷம் பின்னாடி போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல். சச்சின் விஜய் அப்படின்றது ரொம்ப ஸ்பெஷல் எப்போவுமே எல்லாருக்குமே வந்து சச்சின் படம் அப்படின்னா நிறைய பேருக்கு பிடிக்கும். அது கமர்ஷியலாக எப்படி அப்படின்றத விட ஒரு க்ளோஸ் டு the ஹார்ட்னு ஒரு சில படங்களை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும் 90s கிட்டுக்கும் 2K கிட்ஸுக்கும் இருக்கும். மேபி வந்து நீங்கள் இப்போ நீங்கள் 3 வயசு குழந்தையா இருந்தேன்னு சொல்றீங்க, தேட்டரில் பார்க்கறதுக்கு ஒரு சான்ஸ் இருந்துக்காது. இந்த படம் பார்க்கும்போது இதெல்லாம் தேட்டரில் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்குலாம் ஒரு செலிப்ரேஷன் தான். ஆக்சுவலாக லாஸ்ட் இயரே வந்து கில்லி ரீ ரிலீஸ் பண்ணப்ப நிறைய பேர் அப்படி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க. சோஷியல் மீடியாவில் பார்த்தோம்னா எங்கே பார்த்தாலும் கில்லி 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 தான். அந்த ஓப்பனிங் சீனாக இருக்கட்டும், ஒவ்வொரு பாட்டும் வந்து ஃபேன்ஸே வந்து கூட சேர்ந்து பாடுறது, ஒவ்வொரு டைலாகையும் ரிப்பீட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றின்னு சொல்லுவாங்கல்ல, அதை அப்படியே கண்கூடா பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஒன்ஸ் அகைன் அந்த மேஜிக் வந்து இப்போ சச்சின் ரீ ரிலீஸும் நடக்குதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே.
ஆமா சார், ஆமா சார்.
ஆக்சுவலா ஒரு புது படத்துக்கு ஒரு FDFS எப்படி இருக்குமோ அதை விட பல மடங்கு பயங்கரமா இருக்கு. நமக்கே வந்து அடுத்த ஒரு 2 நாள்ல ஏதாவது ஒரு தேட்டர்ல போய் டிக்கெட் புக் பண்ணி பார்த்துடணும்பா அப்படின்ற அந்த ஒரு வைபை வந்து கிரியேட் பண்றாரு விஜய். ஒரு பியூர் என்டர்டெய்னர் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி நான் அந்த படத்தை வந்து தியேட்டர்ல பார்த்தது கிடையாது. நான் தியேட்டர்ல பாக்குறது போது இப்போ ஒரு சமீபத்துல வந்த படம் தான். அதுல பாத்தீங்கன்னா மாசா இருக்கிற மாதிரி மட்டும்தான் இருக்கும். விஜய் நல்லா பில்டப்பா மாசா என்ட்ரி அந்த மாதிரி ஆக்ஷன் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஆனா சச்சின் மூவிலாம் வந்து நம்ம போன்ல இல்ல டிவில பார்க்கும்போது இந்த படம்லாம் இன்னும் நம்ம தியேட்டர்ல பார்த்தா இன்னும் வைபா இருந்திருக்குமே, இன்னும் ஜாலியா இருந்திருக்குமே. அப்போ வந்து விஜய் அவர்கள் இப்படிலாம் நடிச்சிருக்காங்க, இந்த ஆக்ஷன்லாம் ஏன் இப்போ வரமாட்டேங்குது, இப்படி வந்தா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம அதுல வந்துட்டு ஒரு காலேஜா அடாவடியா ஒரு துரு துரு துருன்னு, ஸோ எல்லாருமே வந்துட்டு காலேஜ்ல இல்ல ஸ்கூல்ல இந்த மாதிரிதான் இருந்திருப்போம். துரு துருன்னு சண்டை போட்டுட்டு ஒரு டைலாக் வேற வரும், அவன் சேட்டை பிடிச்ச பையன் சார் அப்படின்ற மாதிரி. ஸோ அதை அப்படியே அந்த கேரக்டரை அப்படியே அவர் எடுத்துட்டு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ஆமா,
இப்போ இந்த வரக்கூடிய ஃபிலிம்ல வந்துட்டு அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றோம். இப்போ ஒரு தியேட்டர் வந்திருக்கு, இப்போ வந்திருக்கு, எனக்குமே பரவாயில்ல போய் நம்ம பார்க்கணும், ஏன்னா எல்லாமே இருக்கு. ஒரு காமெடி, அவருடைய அந்த ஆக்டிங்காகவே
பாட்டு வேணுமா பாட்டு இருக்கு, ஸ்டண்ட் வேணுமா ஸ்டண்ட் இருக்கு, காமெடி வேணுமா காமெடி இருக்கு, பக்காவா இருக்கு.
என்னங்க இல்ல எல்லாமே இருக்கு அப்படின்ற மாதிரிதான்.
ஆமா,
போய் பார்த்தா இன்னும் நல்லா ஒரு ஃப்ரீயா வைபா இருக்கும், ஒரு அமைதியா ஒரு டிஃப்ரெண்டான விஜய் அவரை டிஃப்ரெண்டா தியேட்டர்ல பார்த்த மாதிரி இருக்கும். போன்ல பாக்குறது டிவில பாக்குறத விட தியேட்டர்ல பார்க்கும்போது அது வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு வைப் தான் இப்ப எடுத்துட்டு வந்திருக்கு.
கண்டிப்பா. அதுவும் அந்த வைகை புயல் வடிவேலோட காம்பினேஷன் இருக்குல்ல, ஐயாச்சாமி, அந்த காம்பினேஷன்லாம் வந்து என்னைக்கு வந்து டிவியில பார்த்தாலும் அப்படி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம் இல்லை வேற ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தா கூட ஒரு நிமிஷம் நின்று அந்த காமெடியை பார்த்து நம்ம ரசிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போவோம். அந்த மாதிரி ஒரு எவர்கிரீனான கண்டென்ட் அது எல்லாமே.
அதுல எனக்கு இன்னும் பிடிச்ச விஷயமா இருக்கிறது என்ன அப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி ஜனநாயகன் படத்துல வந்து சீரியஸான விஜயை பார்க்க போறோம். நம்ம பொலிட்டிக்கல் மேடைகள்ல, அரசியல் மேடைகள்ல ரொம்ப சீரியஸான விஜயை பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு ஆசை, இந்த பழைய ஒரு ஜாலியா ஒரு நக்கல் நையாண்டி பண்ற விஜயை பார்க்கணும் அப்படின்றதுதான். இப்ப நமக்கெல்லாம் கூட இருக்கும்ல, ஒரு அண்ணன் ஏஜ்ல சில பேர் இருப்பாங்க. இப்போ வந்து அவர் ஒரு பொறுப்பான அண்ணனா நிறைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் வந்த அப்புறம் சீரியஸா அப்படி இருப்பாங்க. ஆனா அந்த அண்ணன் கூட பாத்தீங்கன்னா அவரோட காலேஜ் லைஃப்ல ரொம்ப ஒரு ஜாலியான ஒரு சேட்டை பிடிச்ச பையனா இருந்திருப்பாரு. அந்த மாதிரி விஜய் ஒரு அண்ணனா இன்னைக்கு எல்லாரும் வந்து ரொம்ப சீரியஸான ரோல்ல பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வந்து பிரதமரை நோக்கி கேள்வி கேட்கிறாரு, முதல்வரை நோக்கி கேள்வி கேட்கிறாரு, ஆனா பையனா பேசுறாரு.
ஃபயரா பேசுறாரு.
ஆனா எங்களுக்கு அந்த விஜய் வேணும்பா அப்படின்னு சொல்லி மக்கள் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதோடைய வெளிப்பாடு தான் இந்த தேட்டர்ல இவ்வளவு பெரிய செலிப்ரேஷன்லாம் நடக்கும்போது எனக்கு புரியுது.
ஆமா சார். இப்ப ஏன்னா இப்போ எல்லாருடைய ஒரு இது என்ன இருக்குன்னா, இவர் இந்த மாதிரி நாங்க தியேட்டர்லயும் பார்த்துட்டோம், சச்சின்ல வந்து நாங்க வந்து எல்லா விதத்துல எல்லா ஒரு மீடியாவிலையும் பார்த்துட்டோம், இப்ப தியேட்டர்லயும் பார்த்துட்டோம். அடுத்தது லாஸ்ட் படம்னு வேற ஜனநாயகம் சொல்லிட்டாங்க. அதுல முழுக்க முழுக்க பேர் வச்சே தெரியுது அரசியல் தான் இருக்க போகுதுன்னு. அப்போ இந்த ஒரு வைப் இதுல இருக்குமா அப்படின்ற ஒரு கொஷினும் அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. வந்தா நல்லா இருக்குமே, ஏன்னா ஒரு லாஸ்ட் படமா நாங்க கொஞ்சம் என்ஜாய் பண்ணிப்போமே அப்படின்ற மாதிரியும் நிறைய ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பொதுவாவே விஜய் அவர்கள் ஃபேன்ஸ் அப்படின்றத தாண்டி குறிப்பிட்ட படங்களுக்காக பாக்குறவங்களும் இருப்பாங்க.
ஆமா,
சோ அவங்களுடைய கருத்துமே ஓகே இந்த படம் நல்லா இருக்கு, இப்ப வர படத்துலயே இதே மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்றதுதான் நிறைய நானும் கேக்குற இதாவும் இருக்கு.
அதான் எல்லாரும் இப்பவே என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த நியூஸா வேற போடுறாங்கல்ல, காலையில இருந்தே பாத்தீங்கன்னா செலிப்ரேஷன் பத்தி நியூஸ் எல்லாம் வருது. மதுரையில் கொண்டாட்டம், நெல்லையில் கொண்டாட்டம், சென்னையில் கொண்டாட்டம், எல்லா பக்கமும் கொண்டாட்டம் தான். விஜய் படம் வந்தா கொண்டாட்டம் தானே.
புது படம் கூட இவ்வளவு இருக்காது அப்படின்ற மாதிரி
ஆமா, புதுசா இந்த வாரம் ஒரு சில படங்கள் வந்திருக்கு, அது என்னன்னே நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு சச்சின் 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 எங்க பார்த்தாலும் சச்சினா இருக்கு. கிட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஃபேமிலி எல்லாருமே இந்த வீக்கெண்டுக்கு பிளான் என்னவா இருக்கும்னா சச்சின் போலாம்பா, சச்சின் ரிலீஸா இருக்கு. நானே போயிட்டு புக் my ஷோல செக் பண்ணி பாக்குறேன், சிட்டில எல்லா தேட்டர்லயும் ஃபுல்லா தான் நிறைய ஷோஸ் போட்டிருக்காங்க.
ஃபுல்
ரோஹிணில அவ்வளோ ஷோஸ் இருக்கு, ஏஜிஎஸ்ல பார்த்தேன் நான், அந்த மாதிரி மாயாஜால் எல்லா பாப்புலர் தேட்டர்ஸ்லயும் வந்து நிறைய ஷோஸ் வந்து சச்சினுக்கு கொடுத்துருக்காங்க. டிக்கெட் ஏதாவது புக் பண்ண முடியுமான்னு பார்த்தா இன்னைக்கெல்லாம் நான் பார்க்குறேன் ஈவினிங் ஒரு 5:30 6 மணில இருந்து தொடங்கி எல்லா ஷோஸுமே ஹவுஸ்ஃபுல்லா இருக்கு. நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 70-80% இப்போவே ஃபுல்லு. அப்போ அடுத்த ஒரு 2 டேஸ்க்கு வந்து டெஃபினட்டா ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் இருக்க போகுது. எல்லாரும் ரிப்பீட்டடா போய் பார்ப்பாங்க போல இருக்கு. இது இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸா வரப்போகுது, ஒரு சோசியல் மீடியால நெக்ஸ்ட் 2-3 டேஸ்க்கு இதுதான் டாபிக்கா இருக்க போகுதுன்னு தெரியுது. அது மட்டும் இல்லாம வசூல் சாதனை அது பெருசா இருக்க போகுதுன்னு தெரியுது.
அது விட கண்டிப்பா இருக்கு சார்.
ஏன்னா போன தடவை கில்லி ரீ ரிலீஸ்க்கே பெரிய கலெக்ஷன் சொன்னாங்க.
கில்லி அதிகமா
இப்போ இவ்வளவு தேட்டர்லாம் ஃபுல்லா இருக்கிறத பார்த்தா திரை தீ பிடிக்கும்னு விஜய்க்கு சொல்ற மாதிரி தீயும் பிடிக்கும், வசூலும் அள்ளி குவிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
இவங்க படம் ஓட்டி ஓட்டி அப்புறம் ஒரு சூர்யா படமுக்கு வந்துச்சு இல்லைங்களா, அப்படியே திரை தீ பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பத்தி எரிஞ்சுது.
ஆமா,
அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா மோஸ்ட்லி இருக்கிற எல்லா தியேட்டர்லயுமே வந்துட்டு இந்த படம் வந்து போட்டுட்டாங்க. இப்ப வேற அடுத்து வந்து சனி ஞாயிறு எல்லாம் வந்துருச்சு. ஸோ கண்டிப்பா எல்லாம் போகணும், போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எல்லார் மத்தியிலயும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ அந்த ரிவ்யூ கொடுக்குறவங்களும் இப்போ புதுசா ரிவ்யூ எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா, இவங்களும் கேட்கறத புதுசா கேட்கறாங்க, அவங்களும் புதுசா பாக்குற மாதிரியே பார்த்துட்டு சொல்றாங்க.
படம் எப்படி இருக்கு, பாட்டு படம் எப்படி இருக்கு, பாட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் புது படத்தை பார்த்து புது விஷயம் சொல்ற மாதிரியே அதுல இருக்கக்கூடிய நிறைய சீன்ஸ், அதுல வந்து விஜய் பண்ண அட்ராசிட்டி எல்லாத்தையுமே ஒன்னொன்னா சொல்லும் போது இது பழைய படமே இல்லப்பா, இப்பதான் வந்திருக்கு. இதுல வேற அந்த படத்துல வந்து நிறைய விஷயங்கள் மாத்தி இருக்காங்க, அந்த நேம் கார்டு எல்லாமே சேஞ்ச் பண்ணிருக்காங்க,
ஆமா, இளைய தளபதியா இருந்தார் அப்ப, இப்ப பார்த்தா தளபதி விஜய்னு போட்டிருக்காங்க.
நிறைய விஷயங்கள் மாத்திருக்காங்க. ஸோ இதுக்காக புதுசா ஒர்க் பண்ணி இது பண்ணியிருக்காங்க, கண்டிப்பா பார்க்கணும் அப்படின்ற மாதிரியுமே ரசிகர்கள் எல்லாமே இப்போ புதுசா ரிவ்யூ கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா எல்லாருமே புதுசு புதுசா எல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க படம் எல்லாமே. இதுல வந்து மிஸ்கின் வந்து அந்த படத்தை வந்து பார்த்திருக்காரு. பார்த்துட்டு இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து இது அரசியல் போக போறாரு, ஆனா கண்டிப்பா அவரு வந்து படம் நடிக்கணும், இந்த மாதிரி ஒரு நடிப்பை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ரசிகர் பட்டாளத்தை வச்சுக்கிட்டு எப்படி அவர் வந்து அங்க போயிட்டு படம் நடிக்க மாட்டேன்னு சொல்றாரு, வருஷத்துக்கு ஒரு படமாவது நடிக்கணும் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. சோ அதையும் நீங்க எப்படி பாக்குறீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி மிஷ்கின் சொல்லியிருந்தார், அது யூத் தான் அவரோட ஃபர்ஸ்ட் படம்னு சொன்னார். அதுல தான் ஏடியா நான் ஜாயின் பண்ணேன், ரொம்ப என்ஜாய் பண்ணேன், நான் இந்த படம் இப்பதான் முதல் முறை பாக்குறேன்லாம் அவர் அந்த ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருந்தார். நானும் பார்த்தேன் அதை. ஆனா விஜய் என்ன டிசிஷன் எடுப்பாரு அப்படின்னு யோசிக்கும் போது லாஸ்ட் இயர் வந்து கில்லி ரீ ரிலீஸ் பத்தி நம்ம பேசணும் இல்லையா, அப்பவே என்ன ஆச்சு அப்படின்னா படம் பெரிய சக்சஸ், நல்ல கலெக்ஷனு. உடனே அந்த படத்தோட டைரக்டர் தரணி, படத்துல ப்ரொடக்ஷன் டீம், இந்த மாதிரி அதுல ஒர்க் பண்ணவங்க எல்லாம் போயிட்டு விஜயை மீட் பண்றாங்க. அப்போ ஒரு கோட் ஷூட்டிங்ல இருக்காரு, ஒரு பெரிய மாலை வாங்கிட்டு போய் போட்டு, சார் நீங்க பாலிடிக்ஸுக்கு போங்க சார், ஆனால் வருஷத்துக்கு ஒரு படமாவது பண்ணணும் சார் அப்படின்னு கேட்டப்ப அவருக்கு பதிலே சொல்ல, சிரிப்பை மட்டுமே பதிலாக கொடுத்தாரு விஜய். ஸோ இந்த வருஷமும் கண்டிப்பா கலெக்ஷன்லாம் வர்றதை பார்த்துட்டு திரையரங்கு உரிமையாளர்களாக இருக்கட்டும், இல்லை தயாரிப்பாளர்கள் எல்லாருமே வந்து விஜய் கண்டிப்பா ஒரு படமாவது பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல தான் அவர் இன்னைக்கு இருக்காரு. பட் ஆனால் விஜய் அப்படி ஒரு முடிவை எடுப்பாரான்றது ஒரு பெரிய கொஸ்டினா இருக்கு. அதுக்கு அவர் தான் ஏற்கனவே சொன்னதை பார்த்தா எடுக்க வாய்ப்பு இல்லை. பட் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறான்றதை அவர் தான் சொல்லணும். ஆனா அப்படி ஒரு முடிவை எடுத்து அவர் வந்து ஒரு பக்கம் அரசியல் டிராவல், இன்னொரு பக்கம் சினிமா அப்படிங்கிறது நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா அது நல்லா இருக்காது. அரசியல்வாதியா அவர் இருக்கணும் அப்படின்னா முழுசா அந்த வேலையை மட்டும்தான் பார்க்கணும்.
இப்பவே நிறைய விமர்சனம் வந்துகிட்டே இருக்கு.
ஆமா, இப்பவே வந்து வெளியில வரல, பனையூர் பண்ணையாருன்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அவர் வந்து அவர் கரெக்டான டிசிஷன் தான் இப்போ வரைக்கும் இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த படத்தை முடிக்கிறேன், இனிமே முழு நேர அரசியல்னு சொல்லும்போது முழு நேர அரசியல்வாதியா இருக்கிறது நல்லது. ஏன்னா கமலஹாசனுக்கு இதுதான் நடந்துச்சு. அவர் வந்து ஒரு பக்கம் படங்களும் பண்ணிட்டு இருந்தாரு, பிக் பாஸ் பண்ணாரு, அதுக்கு நடுவில் அரசியல்னு சொல்லும்போது மக்கள் சீரியஸான ஒரு பொலிட்டீஷியனா எடுத்துக்க மாட்டாங்க. அப்ப நீங்க அரசியல்வாதியா வரீங்கன்னா அரசியல் பிரச்சனைகளை மட்டும் பேசுங்க. எங்களுக்கு விஜய் படங்கள் வந்து நிறைய படங்கள் நீங்க ஹிட்டு கொடுத்துட்டீங்க, நாங்க ஒவ்வொரு சம்மர்லயும் ரிலீஸ் பண்ணி அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறோம். இதுக்கப்புறம் நீங்க அரசியல்ல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினைக்க வாய்ப்பு இருக்கு. விஜயும் அப்படிதான் நினைப்பாருன்னு நினைக்கிறேன் நான்.
ஆமா, ரசிகர்களும் வந்து படமும் வேணும், அதுவும் இல்லாம அரசியல்லையும் அவரு இருந்தா நல்லதுதான், அப்படி அவரும் அதுல முழுசா வந்து அதுக்கான ஒரு முயற்சியை ஏற்படுத்தினாலும் அதுவும் நல்லதுதான் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இருந்தாலும் எங்களுக்கு விஜய் வந்து இப்படி தியேட்டர்ல பாக்குறதுக்கு இந்த மாதிரி எங்களை சிரிக்க வைக்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப இன்னும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சார்.
இதுல இன்னொரு டிராபேக்கும் இருக்கு. இப்போ இந்த மாதிரி சினிமாவில் அவர் கான்சென்ட்ரேட் பண்ணாரு அப்படின்னா, இப்போ இந்த ரீ ரிலீஸ்க்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்னைக்கு நான் ஒரு நியூஸ் சேனலில் பார்க்குறேன், தலைப்பு செய்தியில் ஒரு நியூஸ் வந்து ரிப்பீட்டடாக அடுத்தடுத்த ஹவர்லையும் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, சச்சின் படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு, விஜய் ரசிகர்கள் கொண்டாட்டம், மதுரையில் போக்குவரத்து பாதிப்பு, பொதுமக்களுக்கு தர்ம சங்கடம்னு ஏதோ நியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா, சினிமா ரசிகர்களாக இருக்கிறவங்கள ஒரு சீரியஸான அரசியல்வாதிகளா, அரசியல் தொண்டர்களா மாற்றக்கூடிய வேலையை தான் tvk பண்ணிட்டு இருக்கு. அப்படி பண்ணும்போது இந்த மாதிரி படங்கள் வரும்போது அவங்கள அறியாம நிச்சயமா அவங்க கொண்டாடுவாங்க. ஏன்னா விஜயை சினிமால பார்த்து ரசிச்சுதான் அவங்க இந்த இடத்துக்கே வந்திருக்காங்க, அதை தவிர்க்கவே முடியாது. ஆனா என்ன ஆகும் அப்படின்னா, மக்கள் மத்தியில என்னப்பா இவங்க அரசியல் கொண்டேன்னு சொன்னாங்க, இப்படி பண்ணிட்டு இருக்காங்களேன்னு ஒரு தவறான பிம்பமும் வர வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா விஜயை பிடிக்காதவங்களோ இல்ல எதிர்கட்சிகள், விஜயை எதிர்க்கக்கூடிய கட்சிகளோ கண்டிப்பா கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி ஒரு வாய்ப்பும் அமைஞ்சிரும். அதனால இந்த ஒரு சிக்கலும் இருக்கு. அதனால இது வருஷத்துக்கு ஒரு தடவை என்ஜாய் பண்றதுன்றது ரைட். பட் அதே நேரத்துல அவங்க இப்ப டிவிகேல ஒரு அரசியல் பணியில இருக்கோம், நம்ம வந்து சோசியலி ரெஸ்பான்சிபிளா இருக்கணுன்றதை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா இருக்கணுன்ற ஒரு தேவையும் அவங்க மேல எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அதனாலதான் இந்த ஒரு டிசிஷன், இல்லப்பா நான் அரசியல் மட்டும் போதும்.
ஆமா
ஏன்னா இப்போ இவ்வளவு நாள் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு, அதுல இருக்கக்கூடிய விமர்சனம் எல்லாம் எப்படி வரும், என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும்னு அவர் கண்டிப்பா அனலைஸ் பண்ணியிருப்பாரு. சோ நம்ம படமும் பண்ணிக்கிட்டு அதுலயும் தொண்டர்கள் இல்ல ரசிகர்கள் மூலியமா ஏதாவது வருது அப்படின்ற பட்சத்துல அதுவும் அரசியலுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும், அது நமக்கு ஒரு மைனஸா இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக கூட அவர் ஓகே நான் அரசியலை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இப்போ படம் பாக்குறவங்க எல்லாமே யங் ஏஜ்ல இருக்கக்கூடியவங்க தான். ஸோ நம்ம அப்பா பார்க்கல இப்ப பாக்குறோம். ஸோ நம்ம சின்ன குழந்தைங்கள, நான் 3 வயசுல இருக்கும்போது தான் இந்த சச்சின் படம் வந்தது. ஸோ நான் அப்போ போய் தியேட்டர்ல பாக்குறதுக்கோ இல்ல அதுக்கப்புறம் வந்து அந்த காமெடி சீன்ஸ்னாலதான் இந்த படம் நல்லா இருக்கு, இப்படி இருக்கு, இவர் இப்படி நடிச்சிருக்காரு அப்படின்ற விஷயமே நமக்கு தெரியும். ஆனா இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தோணும், நமக்கு இந்த படம்லாம் தியேட்டர்ல போய் பார்க்கணுமே, நம்ம இல்லாதப்போ அந்த படம் வந்துருச்சே அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்து இருந்திருக்கும். சோ அப்ப அப்படி பார்க்கும்போது இப்ப எல்லாமே சொல்றது, அப்ப வந்தது நாங்க போய் பார்க்கல, நாங்க வந்து அதை அவ்வளவா கொண்டாடல, ஆனா இப்ப கொண்டாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நம்ம அதை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி இருக்கு. அதாவது இப்போ அன்பே சிவம் இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து கொண்டாட மறுக்கப்பட்டங்களா இல்ல மறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனா இப்போ வந்து அதிகமான ஒரு இதுல வந்து அதெல்லாம் என்ன ஒரு மாதிரியான படம் தெரியுமா, ஏன் அதெல்லாம் வந்து கொண்டாடாம விட்டுட்டீங்க அப்படின்னு எல்லாருடைய ஒரு மனசுலயும் ஒரு இந்த கேள்வி எழுந்துகிட்டே இருக்கும்.
ஆமா,
அந்த மாதிரிதான் இந்த சச்சின் படமும் இருக்கு. ஏன்னா எந்த ஒரு எந்த இடத்துலயுமே முகம் சுளிக்கிற மாதிரியோ டென்ஷன் ஆகுற மாதிரியோ எதுவுமே இருக்காது. அப்படியே ஸ்மூத்தா ஒரு காலேஜ் லைஃப்ல இருக்க மாதிரி எடுத்துட்டு போகும். ஸோ அப்ப வந்து கொண்டாட மறந்துருக்காங்க இல்ல பார்க்கல அப்படின்றவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பா. சச்சின் படத்தை நீங்க எத்தனை முறை தியேட்டர்ல பார்க்க போறீங்க?
சச்சின் படம் ரிலீஸ் ஆகும்போது உங்களோட வயசு என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.